நேத்து வேலை கூப்பிட்டா வரேன்னு சொன்னான் அவன் நூறு, வரவே இல்லை. வரமாட்டான்னா வரமாட்டான்னு சொல்லிருக்கலாம் இல்ல? வரேன்னு சொல்லிட்டு 500 ரூபாய் வாங்கினா, வேலைக்கு வரான்னு என்ன பண்றா? எனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு ஆள் கூப்பிட்டா, இல்லைன்னா நான் சரோஜா கூப்பிட்டு இருப்பேன் நான். அந்த சரோஜா கூப்பிட்டு இருப்பேன். இவன் வரான்ட்டு இவன் நம்பி இப்ப பாத்தியா, நானே வேலை செஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. எல்லா வேலை நானே செஞ்சுட்டேன், கழுவிட்டேன். இவன் எப்போ வரான்? நான் வீட்டு வேலை இருக்குதுன்னு கூப்பிட்டா, என்னால எங்க? உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லாம புஸ் வாங்கின்னு இருக்குது எனக்கு, மூச்சு வரல எனக்கு. இவன் 500 ரூபாய் வாங்கிட்டு போனான், எங்க போயிட்டான்னு தெரியல, எங்க குடிச்சிட்டு படுத்துன்னு இருக்கிறான்னு தெரியல. என்னால முடியுதா? முடியாம தானே. என் வீட்டுக்காரர் அப்பயே சொன்னாரு, அவன்கிட்ட காசு கொடுக்காதடி, அவன் வரமாட்டாடி, முன்னாடி காசு கொடுக்காத அவன்கிட்ட அன்ட்டு. அப்பா, என்னால முடியல, கழுவ முடியல. இன்னும் இந்த ஜன்னலெல்லாம் இருக்குது, எல்லாம் கழுவிட்டேன், ஜன்னல் இருக்குது, வெளியே சாமான் அப்படியே இருக்குது. நான் என்ன பண்றது? நான் எப்ப கழுவுறது? பாவி புள்ள வரமாட்டேன்றானே, எப்ப போந்த? ஆ? காலையில வாடா, 7 மணிக்கெல்லாம் வாடா, நமக்கு சாயந்தரத்துக்குள்ள வேலை ஆயிடும் அண்ணா. அவன் எங்க சுத்தின்னு இருக்கிறானே தெரியலையே. இவருக்கு ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேன்றாரு. நான் என்ன பண்றது? இவருக்கு ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேன்றாரு. இவன் 500 ரூபாய் வாங்கிட்டு போய் இவன் வரமாட்டேன்றான். இந்த பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுச்சுங்க. சரி, இன்னைக்கு அண்ணா சனிக்கிழமைன்னா பசங்க இருப்பாங்க, வேலை செய்வாங்கன்னு நான் பார்த்தேன். நான் என்னத்துக்கு அங்க இன்னைக்கு வந்துட்டு சாருங்க ஸ்கூல் வச்சுட்டாங்க. ஐயோ, இந்த பைப்பு இது வேற கூட வர மாட்டேங்குது, நான் எப்படி கழுவுறது? இதெல்லாம் தண்ணி. என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ, தலை சுத்துற மாதிரியே இருக்குதே. நான் என்ன பண்ணுவேன்? நான் எப்படி பண்ணுவேன்? இன்னைக்கான்னு பார்த்து காலு கையெல்லாம் வலிக்குதே, என்னால முடியலையே. என்னவோ, எங்க போயிட்டான்னு தெரியலையே. செமத்தாம சாவடிச்சிருவான் நான் இன்னைக்கு அவனை. அவன் எங்க போயிட்டான்? அவன்கிட்ட போய் கேட்டேன். அவனுக்கு ஃபோன் பண்ண பாக்யராஜுக்கு. அவன் என்னன்னா எனக்கு தெரியலன்றான். அவனுக்கு தெரியும், ஆனா அவன் சொல்ல மாட்டேன்றான். அவன் திருட்டு பையன், அவன் சொல்லவே மாட்டேன்றான், தெரியல. அவன் இவன் ஜோஸ்து, ஜோஸ்து, குடியார ஜோஸ்து, இவனும் அவனும். பாக்யராஜே நூறு மவனுங்களை இன்னைக்கு சாவடிச்சுட்டான்டா அவங்கள.
நான் வேலை செஞ்சு உங்களுக்கு காசு கொடுத்தேனாடா டேய்? ஐயோ, என்னால முடியல. இடுப்பு வலிக்குது, கால் வலிக்குது. நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன்? தண்ணி பாத்தியா? குளம் மாதிரி இருக்குது. நான் எப்படி தள்ளுறது இதெல்லாம்? இதெல்லாம் தள்ளணும், இதெல்லாம் கழுவணும். ஏன்ப்பா பொங்கலை வந்தே தெரியலையாப்பா. பொங்கல் வந்து, ஐயோ, என்னால முடியல, பேச முடியல, என்னால பேச முடியல. ஜுரம் காயிற மாதிரி இருக்குது உடம்பு எனக்கு. நான் என்ன பண்றது? எல்லாம் இல்லை, நான் போயிட்டு கழுவிட்டு, மூஞ்சி கழுவிட்டு படுத்துக்க போறேன். என்னால முடியல. என் வீட்டுக்காரர் பேச சொன்னார், நான் கேட்க கூடாதா? நான் கேட்கல. அவங்க பேச்சு நம்பாதடி, காசு கொடுக்காதேன்னு சொன்னாரு. நான் ஏன் நம்ப கேட்கறேன்? என் வீட்டுக்காரர் பேச்சு எப்படி நான் கேட்பேனா? நான் கேட்கல. என்னால முடியலப்பா. போய் படுத்துக்கிறேன். அவன் எப்போ வரானோ வரட்டும். படுத்துக்கணும்னாலும் மனசு ஒத்துக்க மாட்டேங்குது. இது குளம் மாதிரி இருக்குது. குழந்தைங்க வருவாங்க. சாப்பாடு வேற செய்யல. நான் என்ன பண்றது? ஐயோயோ, எனக்கு வேற தலை சுத்துற மாதிரியே இருக்குதே. அப்பா, இது வரைக்கும் கழுவி தள்ளிட்டு படுத்துக்கலாம். அவன் எப்போ வர்றானோ வரட்டும். இன்னைக்கு அவனை ஒன்றும் இல்லாம பண்ணிடுவேன் நான். அவன் எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படியெல்லாம் பண்ணுவான். ஜெல்லும் இல்லை ஆயிடுச்சு. கீழே போயிட்டு வாங்கிட்டு வரணும். நான் எப்போ கீழே போறது? எனக்கு மூச்சு வாங்கிட்டு இருக்குதே. நான் எப்போ கீழே போயிட்டு நான் ஜெல்லு வாங்கிட்டு வந்து நான் இதெல்லாம் தேய்க்கிறது? சாமான் பார்த்தாவே கண்ணு சுத்துது எனக்கு. கொஞ்சம் சாமான் இல்லையே, எவ்வளோ சாமான் இருக்குது, என்ன கதை இருக்குது? என்னம்மா, இந்த சாமானெல்லாம் நான் எப்போ கழுவுறது? எல்லாம் தூக்கி வெளியே போட்டேன். நான் எப்போ கழுவுறது? இப்படி ஏமாத்துனானே அவன் படுபாவி, இப்படி ஏமாத்துனானே என்ன. நான் என்ன பண்றது? நான் எங்க போய் யாருக்கு கேட்கறது? அவன் எங்கன்னா போய் தேடலாம் கூட என்னால முடியலையே, எனக்கு தலை சுத்துதே. நான் எப்படி இதெல்லாம் கழுவுறது? ஐயையோ, பார்த்தாவே எனக்கு கிறு கிறு கிறுன்னு சுத்துதே. ஐயையோ, எனக்கு கிறு கிறுன்னு சுத்துதே. நான் என்ன பண்றது? இவன் வரலையே. எங்கன்னா வர்றானான்னு பார்த்தா கூட வரலையே, பாவி புள்ள. கேட்டா கூட வந்து மன்னிப்பு கேட்டா கூட நான் மன்னிச்சிடுவேனே. திட்டுறான்ட்டு வரமாட்டான் இவன். நான் திட்டுறான்ட்டு வரலையோ? நான் என்ன பண்ணுவேன்? அப்பா, கால் வலிக்குது, கை வலிக்குது. ஆ? இந்த வாஷிங் மிஷின்ல வேற துணி போட்டேன், இது எடுக்கல. என்னடா இன்னைக்கு டைம் சரியில்லை எனக்கு. எனக்கு டைம் சரியில்லை. டைம் சரியா இருந்தா நான் அப்ப பேச்சு கேட்டிருப்பேனா? ஆ?
அவனுக்கு தெரியும் பாக்கியராஜுக்கு, அவன் சொல்ல மாட்டேன்றானே. மவனே, அவன் சாவச்சிடணும். ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன்றான் அவன். நான் எப்ப பெருக்கிறது இதெல்லாம்? எப்ப பெருக்கி, எப்ப சுத்தம் பண்ணி, எப்ப என்ன பண்றது? ஐயோ, என்ன பண்றதுனே தெரியலையே. பொங்கல் வேலை, பொங்கல் வேலை செய்யற, பொங்கல் வேலை செய்யறேன்ட்டு எனக்கு ஜுரம் வேற வந்துச்சு. நான் எப்ப தேய்க்கிறது, எப்ப பண்றது? யாரன்னா ஒரு பொம்பளை கூப்பிட்டு இருந்தா கூட வந்து செஞ்சிருக்கும். எப்படி இல்லாம என்ன இப்படி பண்ணானே அவன். அவன் எங்க போனான்னு தெரியல. யார் கேட்கலாம்? என் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணலாமா? அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணா என்னை திட்டுவாரு. யாருக்கு ஃபோன் பண்றது? இந்த பையன் இருப்பாரு, அவருக்கு ஃபோன் பண்ணலாமா? ஐயோ, அந்த ஆள் பொய்யே சொல்லுவாரு, உண்மை சொல்ல மாட்டாரு. வேற யாருக்கு பண்ணலாம்? ஆ, ஆச்சாரனுக்கு ஃபோன் பண்ணலாம். ஆச்சாரனுக்கு பண்ணிடலாம் ஃபோனு. அந்த ஆள் ஃபோன் எடுக்க போறாரா? அந்த ஆள் ஃபோன் எடுக்க மாட்டாரே. நான் என்ன பண்றது? நான் என்ன பண்றது? அந்த ஆள் ஃபோன் எடுக்க மாட்டாரே. ஃபோன் எடுக்க மாட்டாரு. ரிங் போகுது, ரிங் போகுது. ஃபோன் எடுத்தாதானே. ஃபோன் எடுக்க மாட்டேன்றாரே. என்னப்பா சோனியப்பா, ஏன்பா இப்படி சோதிக்கிற என்ன? அட பாவி மனுஷா, அர்ஜென்ட்டுக்கு ஃபோன் பண்ண கூட எடுக்க மாட்டேன்றியா நீயா? ஹலோ, ஹலோ, ஆச்சாரண்ணா, என்ன ஆச்சாரண்ணா, 10 வாட்டி ஃபோன் பண்றேன், ஃபோன் எடுக்க மாட்டேன்ற. நீ எங்க தான் போயிடுற? ஒரு அர்ஜென்ட்டுக்கு பண்ண கூட எடுக்க மாட்டேன்றியா நீ? சரி, அது போனா போது, அந்த ராமாயணம் எல்லாம் வேணாம். நான் 100 பாக்கியராஜ் நீ பாத்தியா? எதுக்கா? அந்த பாவிங்க வீடு வேலை செய்யறேன்ட்டு நேத்து காசு வாங்கினாங்க. எங்க போனாங்கன்னே தெரியல. ஆச்சாரண்ணா இருக்கிறாங்களா? இல்லையா? என் வீட்டுக்காரர் இருக்கிறாரா? சரி, என் வீட்டுக்காரர் இருந்தா நான் ஃபோன் பண்ணி சொல்லாதே. நான் ஃபோன் பண்ணேன்னு சொன்னீங்கன்னா திட்டுவாரு. அதனால நான் ஃபோன் பண்ணேன் இந்த மாதிரின்னு சொல்லாதே. நான் எப்படியோ வந்தாங்க, வேலை செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிடுறேன். சரியா சாமி, என்னை மாட்டி விட்டுருப்பாரு. உன்னை நம்பி சொல்லிட்டேன் நானு. சரி, வச்சுட்டுமா? சரி, சரி. ஆ, ஆ, வேலை எதுவும் இல்லையா? என்ன வேலை இருக்குதா? வேலை இல்லாத இந்த வேலை எடுத்து வச்சுக்கினேன் நானு. பொங்கல் வேலை எங்க இந்த வேலை ஆகல, கடன் போற வேலை ஆகல, நான் என்ன பண்றது? சரி விடு. சரி, வச்சுட்டுமா ஆச்சாரண்ணா? ஆ, சரி, சரி.
சொல்லாத சொல்லாத வச்சிடணும். இந்த ஆள் சொல்லாதன்னு சொல்லிட்டு இந்த ஆள் என்ன பண்ண போறாரோ? வேணுமென்ட்டு எங்க வீட்டுக்காரர் சொல்லி விட்டுறாரோ? என்ன திட்டு வாங்கி வைக்கிறாரு என்னன்னு தெரியலையே. என்ன பண்றது? அந்த ஃபோனில் கூட சார்ஜிங் இல்லை. நான் இந்த வேலை இதெல்லாம் வேற இந்த குப்பெல்லாம் இங்கே வச்சுட்டு என்ன பண்றது? அப்பா, என்னால் எதுவும் பண்ண முடியலையே. என்ன பண்றது? ஒன்றும் இல்லையே. இதெல்லாம் எப்போ தேய்க்கிறது நானு? இது என்ன பண்றது? இந்த ஃபேன் வேற துடைக்கணும். மேலே என்னால் ஏற முடியாது. ஐயோ, நான் பையன் டியூஷனுக்கு போகாதடா, வீட்டில் இருறான்னு சொன்னேன். இவன் டியூஷனுக்கு போயிட்டான். இருக்கிறப்ப இருறான்னு சொல்றப்பல இருக்க மாட்டான். இன்னைக்கு வேலை இருக்குதான்னு சொன்னனே, போயிட்டாம்மா, டியூஷனுக்கு போயிட்டான். இந்த பொண்ணு இல்லை, இந்த பொண்ணா அவனை விட இது அவ்வளோ வாட்டமா வேலைன்னா போயிடுறாங்களே இந்த பசங்க. நான் என்ன பண்றது? ஒன்றும் பண்ண முடியாது. போய் பத்துக்கலாம். தைலம் தேய்ச்சிட்டு பத்துக்க போறேன். ஐயோ, பத்துக்கலாம்னாலும் எனக்கு மனசு ஒத்துக்க மாட்டேங்குதே. நான் என்ன பண்றது?
என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. கை நீட்டி வேற காசு வாங்கிட்டேன், ஒன்றுமே புரியலையே. நான் இங்கே பதில் சொல்கிறதா, வீட்டில் பதில் சொல்கிறதா, ஒன்றுமே புரியல எனக்கு. நான் தான் பண்ணுறோம் அக்கா வரேன்னு சொல்லிட்டு கை நீட்டி காசு வாங்கிட்டேன், ஒன்றுமே புரியல. ஏன் வேற வரல? அக்கா, அக்கா, அக்கா.
யார் ராஜா?
அக்கா, நான்
என்னடா, நான் எப்போ வர சொன்னேன், நீ எப்போடா வர?
அக்கா, இல்லைக்கா, நேற்று
இல்ல, காலையில 7 மணிக்கு வர சொன்னேன். இங்க பாரு, எப்படி இருக்குதா? வீடு மாதிரி இருக்குதா? குழந்தைங்களுக்கு சோறு குடிச்சு இல்லை நானு.
வாஸ்தவம் தான்க்கா. நேற்று 1:30 மணிக்கு என் தங்கச்சிக்கு பிரசவ வலி வந்துச்சுக்கா. அதனால தாங்க போயிட்டேன் நான்.
அப்படியா?
இல்லைன்னா வந்திருப்பேன்க்கா.
சரி, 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 நீ அழுவாதே, அழுவாதே.
வேற ஒன்றும் இல்லைக்கா.
பிரசவம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. சரி, வா, வா. ஓ, சரி, வா.
இப்போதாங்க வந்தேன்.
சரி, இங்க பாரு, இங்க பாருடா, எப்படி இருக்குது பாருடா.
என்ன பண்ணுறேன்னு தெரியலக்கா.
இது எப்படி இருக்குது?
பார்த்தேன்க்கா.
சரி, உன் தங்கச்சி குழந்தை நல்லா இருக்கிறாங்களா?
நான் பண்ணுறேன்க்கா. ஆ, ரெட்டை குழந்தைங்க பிறந்தாங்கக்கா.
நல்லா இருக்கு. அழுவாதடா, அழுவாதடா, அழுவாதே.
இல்லைக்கா, நீ கை நீட்டி காசு வாங்கிட்டேன்.
நீ குடிச்சிட்டு எங்க பத்துன்னு இருக்கிறேன்ட்டு நான் திட்டிட்டேன்டா. அழுவாதே.
இல்லைக்கா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா.
சரி, சரி, உனக்கு வேலை செய்ய, செஞ்சுட்டு உன் தங்கச்சிக்கு எதன்னா வாங்கிட்டு போய் கொடு, சரியா?
சரிக்கா. சரி, சரிக்கா.
நான் காசு தரேன் போகும்போது.
சரிக்கா.
போ, போ, வேலை பாரு, போ, டைம் ஆயிடுச்சு.
சரி.
சாப்பிட்டியாடா?
ஆ, சாப்பிட்டேன். எங்கக்கா சாப்பிட்றது? அந்த கஷ்டத்தில் எங்கக்கா சாப்பிட்றது?
சாப்பிடலையா? சரி, இது கழுவா, நான் அதுக்குள்ள எதனா செஞ்சு போடுறேன், சாப்பிடுவேன்.
சரிக்கா.
போடா, போடா, வேலை பாரு. இதோ, அங்க இருக்குது பாரு பைப்பு, பைப் எடுத்துன்னு வா, போ, உள்ள, உள்ள.
சரி. எங்கே பைப்புக்கா?
அங்க பைப் இருக்குது பாருடா, இதுல.
இருடா, வரேன், நானே வரேன், இருடா. இந்த பைப்பு வலிச்சுக்கோ. இங்க வா. ஜன்னலாண்டிக்கு வா, ஜன்னலாண்டிக்கு. இந்த ஜன்னலாண்டிக்கு வா. இந்த பைப் வலிச்சு, அதுல போட்டு அந்த சாமான் கழுவு. கழுவு, சாமான் கழுவு. வா, போதும், போதும். வலிக்காதே, போதும்.
எங்கக்கா வரலையாக்கா?
போதும், வலிக்காதே. வலிக்காதே.
ஆ.
அவள்தான்.
அதுதான்.
அந்த சாமான் கழுவி போட்டு, அதுக்குள்ள எதனா தண்ணி சோறு வைக்கிறேன்.
ஆ, சரிக்கா.
சாப்பிட்டு போவே. என்ன, உன் தங்கச்சி குழந்தை நல்லா இருக்குதா?
ஆ, சரிக்கா.
எந்த ஹாஸ்பிட்டல்ல டெலிவரி ஆச்சு உன் தங்கச்சிக்கு? எந்த ஹாஸ்பிட்டல்ல டெலிவரி ஆச்சு?
பெரியப்பா ஹாஸ்பிட்டல்.
பெரிய ஹாஸ்பிட்டலவா?
1:30 மணிக்கு.
1:30 மணிக்கு போனாங்க ஹாஸ்பிட்டல்லவா?
வீட்டுக்காரன் இல்லை, யாரும் இல்லை. அவன் வேலைக்கு போயிட்டான்.
நீ எயிட்டுன்னு பண்ணியா?
எங்க அம்மாவும் இல்லை. நான் அப்புறம் இங்க இட்டுன்னு வந்து 108 ஃபோன் பண்ணி அதுலேருந்து இட்டுன்னு போனேன்.
சரி, சரி, எனக்கு தெரியாது.
என்கிட்ட காசு கூட இல்லை. நீ கொடுத்த 500 ரூபாய் தான் காசு.
ஐயோ, ஒரு ஃபோன் பண்ணிருக்க கூடாதா? ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருப்பேன்ல.
அந்நேரத்துக்கு 1:30 மணிக்கு என் தங்கக்கா ஃபோன் பண்ணேன்.
சரி, சரி, குழந்தை நல்லா இருக்கானா?
ஆ.
சிவப்பா இருக்கிறானா, கருப்பா இருக்கிறானா?
நல்லா இருக்கானுங்க.
நல்லா இருக்கானா? என்னடா சோப்பு போட்டு கழுவுறா? அட பையனா, சோப்பு போட்டு கழுவுறா. உன் தங்கச்சி குழந்தை பெத்த சந்தோஷத்துல அப்படி அப்படியே போட்டுற. என் சாமான நல்லா கழுவுறா. சோப்பு நான் எதுக்கு வந்தாருமா? எனக்கு கால் வலிக்குது, கை வலிக்குது. நான் உன்னை வேலைக்கு வச்சுக்கினா, நீ சோப்பு எனக்கு கொண்டு வர சொல்றியாடா டேய்? என்ன பண்றது? நான் தான் இப்படி இருக்கிறேன்னா, எங்க வீட்டுக்கு வேலைக்கு வரவங்க கூட இப்படியே இருக்கிறாங்களே, நான் என்ன பண்றது? கால் வேற ஒரே வலி, ச்சே, நடக்க முடியல.
அக்கா, எனக்கு அப்பா அம்மா இல்லை, நீ வரவே இல்லை குழந்தைய பார்க்க.
நான் வரேன், நான் வரேன், நான் வரேன், நான் வந்து பார்க்குறேன். நல்லா இருக்கிறாங்க இல்ல, வந்து பார்க்குறேன்.
சரிக்கா.
உட்காந்து கழுவு, உட்காந்து கழுவு, உட்காந்து கழுவி போடு. சரி, நான் போயிட்டு வீட்டுல வேலை செய்யட்டுமா? நல்லா கழுவி போட்டுறியா? ஆ? நான் பதில் சொல்றேன்.
அக்கா, நீ வரவே இல்லை.
நான் வருவேன், நீ இதெல்லாம் கழுவி போட்டு வா. நான் எதனா தண்ணி சோறு எடுத்துட்டு வரேன், ரெண்டு சாப்பிடுவேன்.
சரி.
சரியா?
சரிக்கா. அக்கா வருமா வராதா தெரியலையே. அக்காவை விட்டா எனக்கு வேற யாரும் இல்லை. அக்கா தான் எனக்கு எல்லாமே. அர்ஜென்ட்டுக்கு கேட்டால் 500 ரூபா கொடுத்தது. நான் என்ன பண்ணுவேன்? ஒன்றும் புரியலையே. அக்கா வந்தால் நல்லா இருக்கும். வருதா இல்லையான்னு தெரியலையா. அப்புறம் வீட்டுக்காரரை கேட்கணும், அவரை கேட்கணும், இவரை கேட்கணும். அது என்ன சொல்லுவோம்? அவரும் எதுனா சொல்லுவார், இல்லை அவரும் வந்துடுவார். ஒன்றுமே புரியல எனக்கு. வருவாங்களா இல்லை என் கூட மூட்டை தூக்குறவங்களா வருவாங்களா? ஒன்றுமே தெரியலையா. யார்கிட்ட என்ன போய் கேட்குறதுன்னு தெரியலையா.